Hello friends, welcome to my channel. ஸ்டப்பனோட அடுத்த பார்ட்டில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எல்லாரும் என்கிட்ட நெக்ஸ்ட் பிரின்ஸ் போட சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. சாரி, நான் அந்த சீரீஸ் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏன்னா ஷிஃபா அது வந்து போட்டுட்ருக்காங்க. ஆல்ரெடி அவங்க ரெண்டு எபிசோட் போட்டுட்டாங்க. அடுத்த எபிசோட் அவங்க சீக்கிரமாக போட்டுருவாங்க. ஸோ அதனால தான் நான் வேண்டான்னு சொல்லி ஸ்டாப் பண்ணிட்டேன். எல்லாரும் ஒரே சீரீஸே திரும்ப திரும்ப போட்டிருக்கு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போட்டால் நல்லாயிருக்கும். அவங்க போடுறதே திரும்ப நான் போடணும், என்கிட்டயும் பார்ப்பீங்க அங்கேயும் பார்ப்பாங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் கம்பேர் பண்ணும்போது வியூஸ் வந்து ஒருத்தருக்கு அதிகமாகவும் ஒருத்தருக்கு கம்மியாகவும் வரும். ஸோ எதுக்கு எல்லாருமே ஒரே சைடில் பார்த்துட்டா ஈஸியாக இருக்கும்ல. அது போடுற நேரத்தில் அவங்க போடாத சீரீஸ் வேறு ஏதாவது நான் போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அதை ஸ்டாப் பண்ணேன். வேற ஒன்றும் இல்லை, எனக்கு அந்த சீரீஸ் பிடிச்சிருந்தது, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். பட் நான் போட வேணாம்னு சொல்லி டிசைட் பண்ணி தான் போடலை. ஸோ தப்பாக நினச்சிக்காதீங்க. நெக்ஸ்ட் பிரின்ஸ் வந்து நீங்கள் சேனலில் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ பிஎல் சீரீஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா ரிவ்யூ சேனல் ரொம்பவே கம்மி தான். ஒரு மூணு பேர் தான் ரிவ்யூவே பண்ணுறோம்னு நினைக்கிறேன். மூணு நாலு தான் ரிவ்யூ பண்ணுறோம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எல்லாருமே ஒரே சீரீஸை திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டே இருக்கிறது வேஸ்ட் என்னை பொறுத்த வரைக்கும். ரிலீஸ் ஆகிற சீரீஸ் ஆளுக்கு ஒன்று ஒன்று மாற்றி மாற்றி போட்டால் கூட கொஞ்சம் நல்லாயிருக்கும். எதுக்கு அந்த மாதிரி ரிஸ்க் எடுத்து ஒரே சீரீஸை திரும்ப திரும்ப பார்க்கணும்? அதனால சரி ஓகே, அடுத்தவங்களுக்கும் நம்மளும் சான்ஸ் கொடுக்கணும்லங்கிறதுக்காக தான் நான் நிறைய சீரீஸ் வந்து போடணும்னு நினச்சிட்டு கூட போடாமல் விட்டுருக்கேன். ஸோ இப்போ பார்த்தா நாக் அவுட் அப்புறம் my sweet heart Jom அந்த ரெண்டு சீரீஸுமே எனக்கு பிடிச்சிருந்தது. ஆனால் இன்னும் பார்க்கல, பார்த்துட்டு தான் போடணும்னு நினச்சேன். இந்த வீக் போட முடியுமான்னு தெரியல. பட் கண்டிப்பாக அந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நான் போடுவேன். ரெண்டுமே என்னால் போட முடியாது, ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நான் ஸ்டார்ட் பண்ணிடுறேன். நிறைய சீரீஸ் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு, எல்லாமே நல்லா தான் இருக்குது. நெக்ஸ்ட் மந்த் இன்னும் எனக்கு பிடிச்ச நிறைய சீரீஸ் இருக்குது. அப்புறம் ஜோஹன் நார்த்தோட ஸ்பெஷல் எபிசோட்னு நிறைய இருக்குது. அதனால இந்த வாரம் ஃபுல்லாக நான் இதை தான் போட முடியும். நான் நெக்ஸ்ட் வீக் வந்து வேறு ஏதாவது சீரீஸ் நல்லதாக ரிலீஸ் ஆகிறது கண்டிப்பாக கண்டினியூ பண்ணுறேன். இப்போ வந்து நெக்ஸ்ட் பிரின்ஸ் தயவு செஞ்சு என்கிட்ட கேட்காதீங்க, நான் அது மட்டும் போடலை. வேறு சீரீஸ் கண்டிப்பாக நான் போடுறேன். ஏதாவது நல்ல சீரீஸாக கண்டிப்பாக நான் போடுவேன் திரும்பவும். இப்போ நம்ம ஸ்டப்பன் எபிசோட் சிக்ஸோட பார்ட் டூ பார்க்கலாமா? பார்ட் ஒன் இன்னும் பார்க்கலன்னா மறக்காமல் பார்த்துட்டு வந்துருங்க. ஜுன்னுக்கு அடிபட்டுருச்சுன்னு சொல்லி சோன் கூட்டிட்டு போறான். பாத்துக்கடா, பத்திரமா பாத்துக்கன்னு சொல்லி ஒரு பக்கம் தாய் கத்திட்டு இருக்கா, அவனும் கூட்டிட்டு போயிட்டான். அப்புறம் அவனுக்கு எல்லாம் ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் பண்ணிட்டு கூட்டிட்டு வந்தோடனே தாய் அப்படியே கையை நீட்ட ஓடி வந்து ஹக் பண்ணிக்கிறான். உனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையில, எங்கேயாவது வலிக்குதா சொல்லுன்னு சொல்லி சுத்தி சுத்தி தாய் பார்த்துட்டே இருக்க, நான் இன்னும் ஹேண்ட்ஸமா தான் இருக்கியா, என்னோட நோஸ் ஒன்றும் உடஞ்சு போகல, ஜஸ்ட் அடிபட்டிருக்க அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி தாயை பார்த்து அவன் சொல்லிட்டு சிரிக்கிறான். பட் இருந்தாலும் உன்னை பத்திரமா பார்த்துக்கணும்ல, டாக்டர் வேணா போய் பார்க்கலாமா, ஹலோ ஆல்ரெடி எல்லாத்தையும் நான் முடிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சோன் சொல்றான். நீ ஏன்டா ஓவரா பேசுற, எனக்கு இவ ரொம்ப முக்கியம் தெரியுமா, அதுவும் இல்லாம கம்பெனியோட ஈவெண்ட்ல இந்த மாதிரி நடந்திருக்கு, அதனால அவனுக்கு ஏதாவது பிரச்சனைனா இன்சூரன்ஸை கிளைம் பண்ணிக்கலாம்ல, அதுக்கு தான் கேட்டேன்னு சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அவன் நல்லா தான் இருக்காங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்க. சரி வின்னோட டீம் தான் வின் பண்ணுச்சு, உனக்கு தெரியுமாடா அப்படிங்கிற மாதிரி தாய் சொல்ல, வா சூப்பர்ல எனக்கு ஹாப்பியா இருக்கு அப்படின்னு சொல்லி ஜுன் சொல்றான். சரி ஓகே, கண்டிப்பா உனக்கு ஒரு ட்ரீட் கொடுக்க போறேன் ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்க, ம் ஓகே ஓகேன்னு சொல்லி ஜுன் சொல்றான். அப்புறம் ரெண்டு பேரும் கேஷுவலா பேசிட்டு இருக்காங்க. மற்ற ஒர்க்ஸ் ஒர்க்கர் எல்லாத்தையும் நான் ட்ரா பண்ணணும், ஸோ நீ உன் கூட போறியா அப்படின்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லிட்டு தாய் அந்த பக்கம் போயிட்டான். அப்பா நிம்மதியா இருக்க, விட்டுட்டு போனானேங்கிற மாதிரி சோன் அவனை பார்த்துட்டு வந்து கார்ல ஏறுடான்னு சொல்ல, ஏன் இப்படி முறைச்சிக்கிட்டே இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஜுன்னு அவன் கூட கார்ல ஏறி போறான். ரெண்டு பேரும் அப்படியே வந்துட்டே இருக்க லைட்டா இருட்டிடுச்சு போல இருக்கு. சாருக்கு பசி வந்துருச்சு, எனக்கு ரொம்ப பசிக்குது, எங்கேயாவது சாப்பிட்டுட்டு போலாமான்னு ஜுன் சோன் கிட்ட கேக்குறான். ம் சாப்பிடலாம், எங்க போகணும்னு சொல்லு. ஏய் இங்க போற வழியில தான் ஜோமோட ரெஸ்டாரண்ட் சூப்பரா இருக்கும், ஆல்ரெடி ப்ரமோ கூட பார்த்துட்டேன், போயிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, வேற எங்கேயாவது போகலாம், அங்கெல்லாம் போக முடியாதுன்னு சோன் சொல்றான். ஏய் போற வழியில தான் அவன் ரெஸ்டாரண்ட்டு, போயிட்டு போலாமே ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி ஜுன் கெஞ்சிட்டே இருக்கான். ஆல்மோஸ்ட் பக்கத்துல வந்துட்டோம் ப்ளீஸ் ப்ளீஸ்னு சொல்ல, அதெல்லாம் முடியாது, நேத்தானே சாப்பிட்டேன், திரும்ப திரும்ப என்ன உனக்கு அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்கறான். ஏ அங்க ஃபுட்டு ஃப்ரெஷ்ஷா இருக்கும், டேஸ்டா இருக்கும், ஹை குவாலிட்டி, எக்ஸ்பென்சிவ் கூட கிடையாது தெரியுமா, எனக்கு அந்த இடம் ரொம்ப பிடிக்கும், ப்ளீஸ் அங்கே போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஜுன் சோன் கிட்ட கேட்க, எதுக்கு இப்படி பண்ற, நீ என்ன ப்ரமோட் பண்றியா, அதுக்கு எவ்வளவு பேமெண்ட் வாங்கினேன்னு கேட்கறான். உனக்கு போகணும்னா போ, இல்லைன்னா விட்டுரு, நான் மட்டும் கூட போய்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஜுன் சொல்றான். சோ உனக்கு கடுப்பா இருக்கு இவன் அங்க சொல்றதை பார்த்து. சரி ஓகே ஓகே போலாம், ஆனா ஒண்ணு, நீ அந்த ஜோம் டெலிவரி பாய் கிட்ட அப்பப்ப மாட்டிக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்ல, எனக்கு பசிக்குது படுத்துறானேங்கிற மாதிரி ஜூன் கத்திட்டு இருக்கா. ஒரு வழியா ரெண்டு பேரும் ரெஸ்டாரண்ட்க்கு வந்தாச்சு. ஸோ அங்க வந்தோடனே இந்தாங்க அப்படின்னு சொல்லி மெனு கார்டு கொடுக்க, வாங்கினோடனே வேக வேகமா செக் பண்ணிட்டு இருக்கான் நம்ம ஜுன்னு பையன். அப்புறம் இதுல ஒண்ணு கொடுங்க, அப்புறம் இதுல ஒண்ணு கொடுங்க, இதுல ஒண்ணு கொடுங்கன்னு சொல்லி அவன் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஆர்டர் பண்ணிட்டு இருக்கான். சோன் மட்டும் மெனு கார்டை பார்த்துட்டே இருக்க, எவ்வளவு நேரம் தான் பாப்ப, எனக்கு ரொம்ப பசிக்குது, சீக்கிரமா ஏதாவது சொல்லு அப்படின்னு சொல்ல, இருடா டைம் வேணாமா, நான் பார்க்க வேணாமா, ரொம்ப பசிச்சுன்னா வேணா என் காலை சாப்பிட்றியா அப்படிங்கிற மாதிரி அவன் ஓவரா பேசுறான். நீ சரியான லூசுடா அப்படிங்கிற மாதிரி ஜுன் சோனை பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்கான். அவன் செலக்ட் பண்றதுக்கு நம்ம இவ்வளோ நேரம் எடுக்கிறான். எப்படியோ ஒன்று ஒன்று செலக்ட் பண்ணிட்டு இந்தாங்க இதுல ஒன்று, இந்தா இதுல ஒன்று, இதுல ஒன்றுன்னு சொல்லி எது ஏதோ ஆர்டர் பண்ண, ஜுன் அவன் என்ன ஆர்டர் பண்ணான்னு எட்டி எட்டி பார்த்துட்டே இருக்கான். பரவாயில்லையே எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணி முடிச்சிட்டிங்களா, ஏன் ஆர்டர் பண்ணக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி அவனை பார்க்குறான். ஒன்றும் இல்லை சும்மா தான் கேட்டேன்னு சொல்ல, சரி ஓகே நான் எல்லாத்துலேயும் சும்மா ரெண்டு ரெண்டு பைட் சாப்பிட்டுட்டு விட்டுருவேன்னு சொல்ல, அப்படியா சரி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஜுன் சொல்கிறான். வேற ஏதாவது வேணுமா, இல்லை இல்லை எதுவும் வேணான்னு சொல்ல, சரி சீக்கிரமா கொண்டு வாங்க எனக்கு ரொம்ப ரொம்ப பசிக்குது சரியா அப்படிங்கிற மாதிரி ஜுன் சொல்கிறான். வெயிட்டரும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போக, அப்பாடா எப்பதான் சாப்பாடு வரும்னு பார்த்துட்டே இருக்க, ஒரு வழியா இவனுக்கான சாப்பாடு அங்க ரெடி ஆயிட்டு இருக்கு. நம்ம பில்லை ஷேர் பண்ணிக்கலாம் சரியா அப்படிங்கிற மாதிரி ஜுன் சொல்றான். அதை கேட்டுட்டு சோன் அவனை பாக்குறான். நீ என்ன நினைக்கிற, என்னால இந்த பில்லை உன்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேனா, அந்த மாதிரிலாம் நான் நினைக்கலன்னு சோன் சொல்றான். போதும் போதும் பேசாம சாப்பிடு சரியா அப்படிங்கிற மாதிரி சோன் சொல்ல, சும்மா தான் கேட்டேன், அதுக்கு என் பில்லை ஷேர் பண்ணிக்கிட்டா என்னவா அப்படிங்கிற மாதிரி ஜுன் அவனை பார்த்து முறைக்கிறான். அதுக்கப்புறம் இவங்களோட சாப்பாடு அங்க வந்துருச்சு. ஐ சாப்பாடு வந்துருச்சு சாப்பாடு வந்துருச்சு, சோறு சோறு சோறுங்கிற மாதிரி ஜுன் பையன் பறந்துகிட்டே இருக்கான். அப்புறம் என் கூட ஜுசாயை கூட்டிட்டு வாங்களேன் உட்கார வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்க, யாரா அது அப்படிங்கிற மாதிரி சோன் அவனை பார்த்துட்டே இருக்க, இதோ எடுத்துட்டு வரேன்னு வெயிட் அந்த பக்கம் போயிட்டான். யார் அது? ஃபர்ஸ்ட் ஜோமு, இப்ப ஜுசாய், இனி எத்தனை பேர் கூட தான்டா நீ இருப்ப, இந்த ரெஸ்டாரண்டா இல்ல பாரா, சீரியஸா நம்ப முடியலடாங்கிற மாதிரி சோன் கேக்குறான். நீ எத்தனை பேர் கூட டேட் பண்ணுவ, அன்னைக்கு யாருமே இல்லையா, தனியா இருந்தப்ப நான் அது கூட தான் டேட் பண்ணேன் அப்படின்னு சொல்ல, அட பாவி யார் அது, அவன் எப்படி இருப்பான்னு சொல்ல, எப்படின்னா கொஞ்சம் ஸ்மைல் அழகா இருக்கும், ரொம்ப கியூட்டா இருப்பான், அப்புறம் பாக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகா இருப்பான், அப்புறம் சப்பியா இருப்பான். அட பாவி என்னடா இப்படி சொல்லிட்டு இருக்கங்கிற மாதிரி டென்ஷன் ஆயிடுச்சு சோனுக்கு. வேற எப்படிலாம் இருப்பான், நல்லா பெருசா இருக்கும், கொஞ்சம் சப்பி. சீ என்னடா இது உன் டைப் இப்படியா இருக்கு, உனக்கு என்ன ப்ராப்ளம், எனக்கு எப்படி பிடிச்சா உனக்கு என்னங்கிற மாதிரி ஜூன் அவனை பார்த்துட்டே இருக்க, இதோ வந்துட்டானேங்கிற மாதிரி அந்த ஜுஜாய் வந்து உட்காந்தாச்சு. அட பாவி எதையா சொன்னானாங்கிற மாதிரி அப்படியே முறைச்சிக்கிட்டே இருக்கிறான் அங்க சோன் பையன். அவன் கையில எடுத்து வச்சு கொஞ்சிட்டு இருக்கான். இதுதான் உன் ஜுஜாயா? ஆமா, எவ்வளவு பெருசா இருக்கு, எவ்வளவு கியூட்டா இருக்கு, அழகா இருக்குல்லன்னு சொல்ல சோனுக்கு செம்ம கடுப்பா இருக்கு. வேணும்னே இவன் காமெடி பண்ணிட்டு இருக்கானாங்கிற மாதிரி பார்க்க, ஆமா எனக்கு எப்பெல்லாம் தனியா இருக்கணும்னு தோணுதோ இதுதான் எனக்கு கம்பெனி கொடுத்துச்சு, யாரோ ஒருத்தர் என்னை ஏமாத்திட்டு போனப்ப கூட இதுதான் என் பக்கத்துலயே இருந்ததுன்னு சொல்லி சோனை குத்தி காட்டுற மாதிரி பேச சோனுக்கு புரிஞ்சிருச்சு இவன் வேணும்னு தான் இந்த மாதிரி பண்றான்னு. அதுக்கப்புறம் அவன்கிட்ட எதுவும் பேசல. ஏய் நம்ம சாப்பிடலாமா சாப்பிடலாமான்னு சொல்லிட்டு டெடி பேர் கிட்ட மட்டும் பேசிட்டு சாப்பிடலாமா அப்படிங்கிற மாதிரி பார்க்க, சாப்பிட்டு சாப்பிட்டு லேட் ஆயிடுச்சுன்னு சொல்ல ஒரு வழியா சாப்பிட்டு இருக்காங்க. அப்புறம் இங்க ஆபீஸ்ல தான் காட்டுறாங்க. பெண்ணி மேல இருந்து ஏதோ ஃபைல் எடுக்க ட்ரை பண்ண இன்னொரு ஃபைல் அப்படியே கூட வந்து விழுக வர திடீர்னு பார்த்தா ஜூன் ஓடி வந்து அப்படியே அந்த ஃபைலையும் பிடிச்சிட்டு பக்கத்துல இருக்க பெண்ணியோட இடுப்பையும் பிடிச்சிட்டா. ஒரு செகண்டு பெண்ணி அப்படியே ஜூனை பார்த்துட்டே இருக்க ரெண்டு பேருக்கு இடையில கில்மா நடந்துச்சுல, அது பெண்ணி கண்ணு முன்னாடி வந்திருக்கும் போல. கண்ணெல்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்பெல்லாம் டென்ஷன் ஆகுறதே இல்லை பெண்ணியும் ஜூனும். அப்படியே ஜூனை பார்த்துட்டே பெண்ணி வேக்கப்பட்டுட்டு லைட்டா ஸ்மைல் பண்ணிட்டே இருக்க, உனக்கு இந்த ஃபைல் வேணுமாங்கிற மாதிரி அப்படியே ஜூன் அந்த ஃபைல் எடுத்து கொடுக்குறா இந்தான்னு. ஆஹ் அது வந்து அது வந்துன்னு சொல்லி வெக்கப்பட்டுட்டே பெண்ணி பார்த்துட்டே இருக்க ஃபைலை கையில வாங்கிட்டு thank you அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டே அப்படியே அந்த பக்கம் போயிட்டா. அவ போனதுக்கு அப்புறம் ஜூனு பொண்ணு முறைக்கும்னு பார்த்தா அது முறைக்கவெல்லாம் இல்லை. இவ போனதையே பார்த்துட்டு அப்படியே சிரிச்சுட்டே இருக்க பெண்ணி வாயெல்லாம் பல்லு அப்படியே ஸ்மைல் பண்ணிட்டு வெக்கப்பட்டுட்டு அந்த பக்கமும் போயிட்டா. அடுத்து நம்ம சார் ஜூனை தான் காட்டுறாரு. வீட்டில் உட்காந்து அப்பா கிட்ட ஃபோன் பேசிட்டு இருக்கான். அப்பா சாரிப்பா, என்னால் இந்த வீக் வர முடியாதுன்னு நினைக்கிறேன்னு சொல்ல, ஏன்டா வர மாட்ட, வரலாம்ல அப்படிங்கிற மாதிரி அப்பா கேட்குறாங்க. சோன் கூட ஸ்டே பண்ணியிருக்க, கஷ்டப்படுத்துற மாதிரி எதுவும் பண்ணாதடா சரியா அப்படிங்கிற மாதிரி அப்பா சொல்ல, அப்பா நீங்க கவலைப்படாதீங்க, சோன் ரொம்ப கூல் தெரியுமா, எல்லாமே ஹெல்ப் பண்ணிக்கிறோம் ரெண்டு பேரும், அப்பப்ப எல்லாமே ஷேர் பண்ணிக்கிறோம்ப்பா, நல்லா ஜாலியா இருக்குன்னு சொல்ல, சரி நீ சொல்றதெல்லாம் நல்லா தான் இருக்கு, ஒரு நாள் வீட்டுக்கு கூட்டிட்டு வா சரியா அப்படிங்கிற மாதிரி அப்பா சொல்ல, சரிப்பா கண்டிப்பா நான் கூட்டிட்டு வரேன் சரியா, ஆனா இந்த டைம் என்னால வர முடியாது ஓகேவா அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்றான். சரி சரி எனக்கு ஷாப் ஓப்பன் பண்ற டைம் ஆயிடுச்சு, ஒரு நாள் ஷோனை மறக்காம கூட்டிட்டு வந்துருன்னு சொல்ல, சரிப்பா கூட்டிட்டு வரேன் பாய் பாய்ன்னு சொல்லிட்டு ஒரு வழியா போனை கட் பண்ணிட்டான். கட் பண்ணிட்டு சோனை தேடிட்டு சோன் சோன்னு சொல்லி வர சோன் வெளியே இருந்து ஏதோ ஒரு பார்சலோட வந்துட்டு இருக்கான். ஆமா நீ எங்க போன, இது என்னது அப்படின்னு சொல்லி கேக்குறான் சோன் கிட்ட.
என் அம்மா எனக்காக ஏதோ ஒன்று அனுப்பியிருக்காங்க வீட்டில இருந்து அப்படின்னு சொல்ல, வாவ் சூப்பர், நான் பார்க்கவா அப்படின்னு சொல்லி கேட்குறான். ம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அந்த அப்படியே பாக்ஸை வச்சு ஓப்பன் பண்றாங்க. பார்த்து ஓப்பன் பண்ணுடா சரியான்னு சொல்ல, ம் ம் ஓகே ஓகே நான் கட் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பாருடா அப்படிங்கிற மாதிரி சோன்னு சொல்ல, இரு இரு ஓப்பன் பண்ண ஏதாவது எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அவன் வேகமா அந்த பக்கம் போயிட்டான். அதுக்கப்புறம் அவன் வந்து பார்க்கறான். இங்கே பார்த்தா சோன் ஏதோ குக் பண்ணிட்டு இருக்கான். ஸ்மெல்லு சூப்பரா இருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்கன்னு சொல்லி பக்கத்துல போக அவன் பாட்டுக்கு குக் பண்ணிட்டு இருக்கான். அதோட டிஷ்ஷோட பேரை சொல்லிட்டு, வா அதான் பண்றியா? ஆமா அதான் பண்றேன். வா சூப்பர் சூப்பர், நான் வேணா ஹெல்ப் பண்ணட்டா உனக்கு அப்படின்னு சொல்லி ஜூன் கேட்கறான். நீ ஹெல்ப் எல்லாம் எதுவும் பண்ண வேணாம், போய் பேசாம டிவி மட்டும் பாரு, நானே எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஏய் நான் ஹெல்ப் பண்றேன் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏய் என்னை பத்தி உனக்கு தெரியுமா, கிச்சன்ல நான் எவ்வளவு சூப்பரா ஒர்க் பண்ணுவேன் தெரியுமான்னு சொல்ல, தெரியும் தெரியும் கிளம்பு அப்படின்னு சொல்ல அவன் அந்த பக்கம் போறான். அப்புறம் ஜுன்ன கூப்பிடுறான். டே ஒரு மூணு முட்டையை மட்டும் உடச்சு குடுறா. ஐ ஐ சூப்பர் சூப்பர், நான் எவ்வளவு சூப்பரா பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா முட்டை எடுத்து அப்படியே அழகா உடச்சு உடச்சு அதுல ஊத்திட்டு இருக்கான். அதை பார்த்துட்டு சோன் அவன்கிட்ட கேட்குறான், ஏண்டா இந்த ஒர்க்லாம் உனக்கு தெரியுமான்னு. ம் தெரியுமே, சின்ன வயசுல இருக்கும்போது அப்பாவுக்கு இந்த மாதிரி நான் நிறைய ஹெல்ப் பண்ணி கொடுத்துருக்கேன், நான் இது சூப்பரா பண்ணுவேன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்றான். பரவாயில்லையே நல்லா தான் பண்றேன்னு சொல்ல, எனக்கு எல்லாமே தெரியும், பாயில் பண்ண தெரியும், ஃப்ரை பண்ண தெரியும், சின்ன வயசுல இருக்கும்போது எல்லாமே அப்பா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு, உனக்கு தான் இதெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. பரவாயில்லையே எல்லாமே உனக்கு தெரியுது, பார்க்கலாம் இதுக்கப்புறம் உனக்கு என்ன தெரியுதுன்னு. அப்புறம் இங்க சாஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்புறம் சாஸ் எடுத்து கொடுக்க என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கான். இவன் என்னடா பண்றாங்கிற மாதிரி சோன் அவனை பார்த்துட்டு, ஏ ஜுன் கொஞ்சம் க்ளோஸா வா அப்படின்னு சொல்ல, என்னன்னு கேட்டுட்டு பக்கத்துல அப்படியே ஜுன் போறான். அவன் நெத்தியில இருக்க ஹேர் அப்படியே கரெக்ட் பண்ணிட்டு அவனை ஒரு செகண்ட் பார்த்துட்டு டக்குன்னு நெத்தியில ஒரு கிஸ் பண்ணிட்டான். ஜுன் இதை எதிர்பார்க்கவே இல்லை, என்னடா அதுங்கிற மாதிரி ஒரு செகண்ட் ஜுன் அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்க சோனு அவனை பார்க்கறான். ரெண்டு பேர் கண்ணு மட்டும் கொஞ்சம் நேரம் அப்படியே பாத்துக்குது. வர வர லவ்வர்ஸ் மாதிரி தாண்டா பண்றீங்க, கேட்டா லவ்வர் இல்ல செக்ஸ் பட்டின்னு சொல்லி பேரை மாத்திக்கிறானுங்க, எப்பதான் லவ் பண்ண போறாங்களோ தெரியல. சரி ஓகேவா நம்ம சமையலை பார்ப்போங்கிற மாதிரி ஜுன் பையன் சமைக்க ஆரம்பிச்சிட்டான். அவனை பார்த்துட்டே சோனு உட்காந்துருக்க ஒரு வழியா டேபிள்ல எல்லா சாப்பாட்டையும் அரேஞ்ச் பண்ணி டிவிக்கு முன்னாடி உட்காந்துருக்கான். என்னடா அது இங்கேயே டேபிள மாத்திட்ட போல இருக்கு, டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்க, உனக்காக அங்க ரெடி பண்ணல அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் வேணாம், ஆக்சுவலி இங்கே உட்காந்தாது நல்லா இருக்கும், வா வா இங்கேயே உட்காரு அப்படிங்கிற மாதிரி கூப்பிட, சரி ஓகேன்னு சொல்லி டிவி பார்த்துட்டே சாப்பிடலான்னு சோனா அவன் பக்கத்துல உட்காந்துருக்கான். சாப்பிட ஆரம்பிக்கலாமா, எனக்கு பசிக்குது, வா வா சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கான். என் அப்பா அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாரு, இந்த மாதிரி உன்னை ஒரு நாள் டின்னருக்கு கூட்டிட்டு வான்னு, ஸோ உனக்கு ட்ரீட் வைக்கணுமா, என் கூட ஸ்டே பண்ணியிருக்கீல அதுக்காக வரியா என் வீட்டுக்குன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லடா, ஒன்றும் வேணாம் பேசாம இரு அப்படிங்கிற மாதிரி சோன் சொல்றான். சாப்பிட்டுட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தா லைட்டா காரம் வர மாதிரி இருக்கு. ஹா ஓவர் ஸ்பைஸா இருக்குன்னு சொல்லிட்டு சுத்தமா முடியல ஜுன்னால சாப்பிட்றதுக்கு. ஆஹா ஸ்பைசி ஸ்பைசின்னு சொல்லிட்டே இருக்க, என்னடா சொல்ற ரொம்ப ஸ்பைசியா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறான்.
ஆமான்னு சொல்ல, நான் தான் உங்ககிட்ட சொன்னேன் இது கொஞ்சம் காரமா இருக்கும்னு, காரமாவும் இருக்கு, அப்புறம் ரொம்ப ஹாட்டா இருக்கு, என்னால முடியலன்னு சொல்லிட்டு ஆ ஆன்ட்டே இருக்க, இங்கே காட்டு காட்டு நான் பாக்குறேன்னு சொல்றான். இதுல பாக்குறதுக்கு என்னடா இருக்கு, காரமா இருந்தா காரமா தான் இருக்கும், இதை வேற எட்டி பார்த்தா வேற உனக்கு தெரியும் போல. லிப்ஸையே கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருக்கான். அடுத்த டைம் கண்டிப்பா உனக்காக காரமே இல்லாம தனியா பண்றேன் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி சோன் சொல்ல, சரிங்கிற மாதிரி ஜுன் தலையாட்டிட்டே இருக்கான். ஆக்சுவலி நான் நினைச்சு கூட பார்க்கல இவ்வளோ காரம் நீ சாப்பிட மாட்டேன்னு, சாரிங்கிற மாதிரி சொல்ல எதுவுமே பேசல ஜுன், அமைதியாவே இருக்கான். அப்படியே க்ளோஸா அவனை பார்த்துட்டே இருக்கிற சோன் பையன் மெல்ல மெல்ல அவன் பக்கத்துல க்ளோஸா போறான். அதுக்கப்புறம் என்ன நடக்கும், இவனுக்கு எப்பயுமே சான்ஸ் ஏதாவது கிடைக்குமா கிஸ் பண்றதுக்குன்னு எதிர்பார்த்துட்டு இருப்பானுங்க. சான்ஸே வழிய வழிய கிடைச்சிருச்சு. சும்மா இருப்பானா சோனு, அப்படியே போய் சுன்னுக்கு கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். ரெண்டு பேரும் லென்த்தியா அப்படியே கிஸ் பண்ணிட்டே இருக்க கிஸ் ஒரு மாதிரி ரொமான்டிக்கா போயிட்டு இருக்க இந்த எபிசோட இங்க முடிச்சிட்டாங்க. அடுத்த எபிசோட்ல இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன். பொசசிவ்னஸ் எல்லாம் வரப்போகுது. பொசசிவ்னஸ் வந்தா கண்டிப்பா லவ் வந்துரும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த எபிசோடு பார்க்க மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அடுத்து ஜோஹன் நார்த்தோட ஸ்பெஷல் எபிசோடு நெக்ஸ்ட் அந்த வீடியோ தான் உங்களுக்கு வரும். ஸோ இதுக்கப்புறம் அது போடணுங்கிறக்காக அது பெண்டிங்கில் வச்சிருக்கேன். அதில் ரெண்டு எபிசோட்ஸ் இருக்கு. ரெண்டு எபிசோடும் கண்டிப்பாக சீக்கிரமாக போஸ்ட் பண்ணிடுறேன். ஓகே.